Hi friends, welcome to Yashikar. நீ நான் காதல் ரொம்பவே சூப்பராக தான் போயிட்டுருக்கு. அச்சு அசல் தெலுங்குல என்ன போயிட்டுருக்கோ அதே மாதிரி தான் எடுத்துகிட்ருக்காங்க. நான் சீரியல் வந்து கண்டினியூஸாக பார்க்க முடியல என்னால் தமிழில். ஆனால் தெலுங்குல பார்த்துட்டதுனால நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு எனக்கு தெரியும். நானே கெஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த ப்ரமோஸ் பார்க்கும்போதே ஓ இந்த சீன் இப்போ தான் வருதா அப்படின்னு சொல்லி அப்படி போயிட்டுருக்க ஒரு ப்ரமோ தான் இப்போ. என்னென்னா அபி வந்து அந்த பொண்ணுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து சுத்தமாக தமிழ் வரல. அபியோட எக்ஸ்பிரஷன் கொடுக்க சொல்லும்போது அபி அந்த பொண்ணையே வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ராகவும் அபியை வந்து பண்ண சொல்லி சொல்லுவார். அபிக்கு வந்து மாடர்ன் ட்ரெஸ் போட சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அபி வந்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகவ் ரொம்பவே கோவப்படுவார். இந்த இடத்துல அபி வந்து சாரீ தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சாரீ கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. ராகவ் அபியை பார்த்து பிரமிச்சு போயிடுவார். அப்படியே ஆணு வாயை பொளந்து அந்த அளவுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க அந்த சாரீ லுக்கில். அது மட்டும் கிடையாது, அபி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுக்க சொல்லுவாங்க. நவரசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கோபம், சிரிப்பு, புன்னகை, அந்த மாதிரி நவரசமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாமும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நவரசத்தையும் அவங்களோட ஃபேஸில் வந்து காட்டுவாங்க. அவ்வளோ அழகாக அது எல்லாத்தையுமே பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போயிடுவார் ஹீரோ ராகவும். இன்னொரு பக்கம் ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்க இந்த லொக்கேஷனில் தான். அந்த லொக்கேஷனில் பாடும்போது அந்த சாங் வந்து நம்ம ராகவுக்கு அவங்களோட அம்மாவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அபி பாடுறது. அதுலேருந்து அபி மேலே கொஞ்சம் சின்னதாக ஒரு சாஃப்ட் கார்னர் வரும். இது வந்து பொறுக்காது யாருக்குன்னா ராகவ் கூடவே இருக்காங்க இல்லையா அசிஸ்டண்ட்டாக, அவங்களுக்கு. அப்கமிங் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் எல்லாம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்து அப்டேட் கொடுக்க ட்ரை பண்ணுறேன், என்ன நடக்க போகுது அப்கமிங் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.